சீரக சம்பா அரிசி வச்சு ஒரு அருமையான மட்டன் பிரியாணி, அதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே.
எடுத்து வச்சுருக்கோம். அது 4 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிற பெரிய சைஸில் ஒரு 10 சின்ன தயிர் அரை கப்பு, மசாலாலாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நெய் அதே அளவு ஊற்றிக்கணும். பிரியாணிக்கு வெங்காயத்தை வதக்கறக்கு போட்டு விட்டுறலாம், ஊற்றிடலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து அரிசி மட்டனுக்கு தண்ணி இது டம்ளர் அரிசிக்கு வந்து 4.5 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 1க்கு 1 தண்ணி நல்லா காயிட்டு நல்லா கொதிச்ச கடைசியில் மறுபடியும் அரிசி போட்டுக்கலாம்.
ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
ரொம்ப கலக்குனிங்கன்னா உடஞ்சிரும் சாப்பாடு.
மட்டன் பிரியாணியோட லாங் வீடியோவும் போட்டிருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க.
இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க.